அனைவருக்கும் வணக்கம் ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள் அந்த வகையில் பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல அந்த வகையில ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி கன்னிராசி என்பது ஆறாவது ராசியாகும் இந்த கன்னிராசியில் உத்தரம் இரண்டு பாதங்களும் அஸ்தம் நான்கு பாதங்களும் சித்திரை இரண்டு பாத பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த கண்ணிராசியில் பிறந்தவர்கள் காலமெல்லாம் கண்ணியாக இருப்பார்கள் என்பது உண்மையல்ல இந்த ராசியில் பிறந்த பலர் மனமாகாமல் இருக்க நேரிட்டாலும் திருமண பந்தத்திலும் பலர் நிறைவு கொள்வார்கள் இவர்கள் அமைதியானவர்கள் தனிமையை விரும்புவார்கள் கவர்ச்சியான மரியாதையான தோற்றம் உள்ளவர்கள் சிறு விஷயங்களையும் நன்கு கவனித்து மனதுக்குள் வைத்துக் கொள்ளும் குணம் உண்டு எதிலும் குறையில்லாமல் தவறில்லாமல் முழுமையாக இருக்க வேண்டுமென எண்ணுபவர்கள் கூட்டம் நிறை இந்த இவர்கள் கடின உழைப்பாளிகள் காண மாட்டார்கள் ஏதாவது ஒரு விசைக்களில் இருப்பது போன்ற தோற்றத்தை தருவார்கள் கவலை இவர்களிடம் எளிதில் ஒட்டிக்கொள்ளும் ஒல்லியான வேக கட்டும் அமைதியான குணமும் அழகான கண்களும் கொண்டவர்கள் இவை புத்தி கூர்மையாகவும் தெளிவான சிந்தனையையும் பிரதிபலிக்கும் கவர்ச்சியான முக அமைப்பை கொண்டவர்கள் நேர்த்தியான மரியாதையான தோற்றம் உடைய ஆடை அணிபவர்கள் உருவத்தில் சிறிய தோற்றம் கொண்டவர்கள் ஆனால் பலம் உள்ளவர்கள் கடின உழைப்பாளி இவர்கள் நம்பகத்தன்மை கொண்ட நேர்மையானவர்கள் இதிலும் எளிதில் குறைகளை காணவும் அதை நேரடியாக சொல்லவும் செய்வார்கள் அடிக்கடி குளிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இவ்வுலக வாழ்க்கையின் இயல்பை எந்த கனவுகளும் இன்றி தெளிவாக புரிந்து கொள்பவர்கள் காதல் இவர்களுடைய கண்களை மறைக்க இயலாது இந்த கண்ணில் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அசிங்கமான நடவடிக்கைகள் முட்டாள்தனம் அலட்சியம் இவை எந்த ராசிக்காரர்களை கோபமூட்டும் எரிச்சலூட்டும் ஆனால் பொதுவாக நன்னடத்தை உள்ளவர்கள் நல்ல செவிலியர்களாகவும் இருக்க தகுதியுள்ளவர்கள் வீட்டில் பல்வேறு நோய்களுக்கு தேவையான மருந்துகள் வைத்திருப்பார்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள் வெளியூர் செல்லும் போது தனக்கு தேவையான சிறு பொருள்களையும் கவனமாக எடுத்து செல்வார்கள் மற்றவர்களை கடுமையாக விமர்சனம் செய்வார்கள் சிக்கலில் சிக்கி கொண்டால் உதவியும் செய்வார்கள் கால கடத்துதல் குழப்பம் அலட்சியம் இவற்றை வெறுப்பார்கள் மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுவதில் காட்டும் கவனம் தன் தவறுகளை காண்பதில் இருக்காது ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நீண்ட நேரம் வேலை செய்யாதது வெறுமனே அமர்ந்திருப்பது இவர்களுக்கு பிடிக்காது வெளி தோற்றத்தில் அமைதியாக தெரிந்தாலும் மனதிற்குள் கொந்தளிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் இதனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்கள் வரும் வாய்ப்பு உண்டு பல கன்னிராசிக்காரர்களுக்கு காலில் ஏதாவது உணம் அல்லது நடையில் குறித்து மாறுதல் இருக்கும் பாசத்தையும் பணத்தையும் கொட்ட மாட்டார்கள் இவற்றை கவனத்துடன் செலவிடுவார்கள் தான் மற்றவர்களுக்கு உதவினாலும் மற்றவர்கள் செய்யும் உதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் வயதான காலத்திற்கு தேவை என்பதற்காக சிக்கனமாக சேமித்து வைப்பதை கஞ்சத்தனம் என்று பலர் நினைக்க வாழக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி இந்த கண்ணிராசிக்காரர்கள் உழைக்காமல் பிச்சை எடுப்பவர்களிடம் பறிவு இருக்காது ஆனால் நண்பர்களிடம் துன்பத்திற்கு தாராளமாக உதவுவார்கள் சில நேரங்களில் இவர்கள் சுயநலவாதிகள் என்று இகழப்படுவார்கள் ஏனெனில் சில சூழ்நிலைகளில் மற்றவர்களோடு ஒத்து போக மாட்டார்கள் ஆனால் தன்னலத்தை விட மாட்டார்கள் நலனுக்கு உழைப்பது இவருடைய இயல்பு இவருடைய கணின உழைப்போடு ஒப்பிட்டால் மற்றவர்களை விட நல்ல ஆரோக்கியத்துடனே இருப்பார்கள் உடல் நலத்திற்கும் தத்தான உணவிற்கும் முக்கியத்துவம் அளிப்பார்கள் எனினும் வயிற்று வயிற்று உபாதைகளும் தலைவலியும் இவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும் இடுப்பு தோல் மூட்டு பல் போன்றவைகளும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் பொறுத்தவரைக்கும் எனினும் வயிற்று உபாதைகளும் தலைவலியும் இவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும் இடுப்பு தோல் மூட்டு பல் போன்றவைகளும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அது மட்டுமில்லாமல் ஆதரவற்ற பிராணிகள் மீது கருணையும் அன்பும் கொண்டவர்கள் கூடுதலான உணர்வு வெளிப்பாடு சோம்பல் அழுக்கு போன்றவற்றிற்கு எதிரியானவர்கள் உண்மை காலந்தவராமை சிக்கனம் நேர்த்தியான நடை உடை சுகாதாரம் இவற்றிற்கு நண்பனாக இருப்பார்கள் இந்த கண்ணிராசியல் பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் கண்ணியாகத்தான் இருப்பார்கள் என்பது கிடையாது கணவன் பிடிக்கவில்லை என்றால் பிடித்தமான ஆணுடன் சென்று வாழ்க்கை நடத்தும் தைரியம் உள்ளவர்கள் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள் என்றாலும் மகிழ்ச்சியையும் நாடி செல்ல தன் அறிவை பயன்படுத்துவார்கள் தன் திருமணம் சரியான பிணைப்பு இல்லை என்று எண்ணினால் அதை ரத்து செய்ய தயங்க மாட்டார்கள் முழுக்க முழுக்க நடைமுறைவாதி அதே சமயம் காதலும் கற்பனையும் மற்றவர்களாக இருப்பார்கள் இந்த கண்ணீர் ஆசியை சேர்ந்த பெண்மணிகள் மற்றவர்கள் குறையும் இல்லாமல் தங்கள் செயலை செய்ய எதிர்பார்த்தாலும் தான் அவ்வாறு இருக்க மாட்டார்கள் தவிர மற்றவர்கள் ஒரு செயலை சிறப்பாக செய்ய இயலாது என்ற கர்வம் கொண்டவர்கள் அது மட்டுமில்லாமல் தர்க்கம் செய்து இவர்களிடம் வெற்றி பெற முடியாது பூமி தான் இவரது தீர்ப்பு எனவே இயற்கையின் அழகு இவரை அமைதிப்படுத்தும் இவரை யாரும் முட்டாளாக்கி விட முடியாது சுத்தமான மனதுடையவர்தான் ஆனால் சூதுவா அல்ல தான் செய்தது தவறாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இல்லாதவர் எதையும் சுருக்கமாக நறுக்கென்று சொல்பவர் சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து எடுத்துக்காட்டும் குணமுடையவர் இப்பெண்ணிடம் அவசரமான செயல்பாடுகளால் அன்பை காட்டி காதலை பெற முடியாது நிதானமான மென்மையான செயல்பாடுகள் படிப்படியாகவே இவரை நெருங்க முடியும் அழகு போட்டிகள் சினிமா நாடகம் ஏளிக்கைகள் போன்றவை இவர் இறுக்கத்தை தளர்த்தி உணர்வை வெளிப்பாட்டிற்கு உதவும் புத்தகத்தை படிக்க படிக்கவே விரும்புவோம் இவர்கள் மற்றவர்களை விமர்சனம் செய்வார்கள் ஆனால் யாரும் இவரை விமர்சனம் செய்ய கூடாது அது மட்டும் இந்த கன்னி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சிறு விஷயங்களில் கூட மிகவும் கவனத்துடன் இருப்பார்கள் சில நேரங்களில் இது கோபம் இதை சரியாக புரிந்து கொள்வதே இவருக்கு உண்மையான அழகானது அழகானதெல்லாம் உண்மையானது இவருடைய அமைதி தைரியம் ஆழ்ந்த பொறுப்புணர்வு பெரிய குடும்பங்களையும் சேர்த்து வாழ வைக்கும் சக்தியை தருகிறது வீட்டை சுத்தமாகவும் வசதியாகவும் வைத்துக் கொள்வார்கள் எதுவும் முறையாக இருக்க வேண்டும் என எண்ணுவார்கள் குழந்தைகள் கண்ணீராசி மிகவும் விரும்புவார்கள் இந்த பெண்மணிகள் நல்ல குணங்களையும் அன்பாகவும் அரவணை போடும் சொல்லி தருவார்கள் நீங்கள் உடல்நிலை குன்றியுள்ள போது தேவதை போல் நன்கு கவனித்துக் கொள்வார்கள் பொறுமை கொண்டு வீட்டில் ரகளை செய்ய மாட்டார்கள் அது மட்டுமில்லாமல் நமது ரகசியங்களை காப்பாற்றுவார்கள் அன்பும் அமைதியும் கலந்த கவர்ச்சியான இவருடைய கண்கள் மகிழ்ச்சியை தருபவை கண்ணிராசி பெண்ணான கன்னி லக்ன பெண்ணானாலும் தனிமை விரும்புபவர்கள் இவர்கள் கூட்டு குடும்பத்திற்கு ஒத்து வர மாட்டார்கள் இவர்கள் தன் மாமியாரோடு ஒத்து போகவே மாட்டார்கள் கணவனும் தானும் தன் குழந்தைகளும் என்ற சூழ்நிலையிலேயே இருக்க விரும்பக்கூடியவர்கள் தனி கொடுத்தனும் என்பது இவர்களது மூச்சாகவே இருக்கும் இந்த கன்னி ராசியைச் சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் திருமணமாக கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் என்றால் ஒழுங்காக திருமண நாளிலேயே தண்ணி கொடுத்தனத்திற்கு ஏற்பாடு செய்வது புத்திசாலித்தனமாகும் இவர்கள் தங்களுடைய கூட சொந்தங்களை தங்களிடம் இருக்க வரவேற்க மாட்டார்கள் இது இவர்களுடைய சுயநலம் என்று கருதக்கூடாது இது இவர்களுடைய சுபாவம் என்று ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றபடி சூழ்நிலையை மாற்றி அமைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம் அது மட்டுமில்லாமல் மோதல் வேண்டாமே ஒதுங்கியிருந்த பிள்ளைகளின் வளர்ச்சியில் சந்தோஷம் காண வேண்டியது நல்லது அது மட்டுமில்லாமல் இந்த கண்ணீராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சிறிய முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களின் மீது தெளிவான கருத்துக்களை கொண்டிருப்பார்கள் எதிலும் குறைபாடற்ற தன்மையை எதிர்பார்ப்பார்கள் எதையும் வலசி ஆராயும் திறமையும் சிறந்த ரசிப்பு தன்மையும் உள்ளவர்கள் பல வகை திறமையும் தெளிவான சிந்தனையும் எந்த சூழ்நிலையிலும் நன்கு பொருந்தக்கூடிய தன்மை உடையவர்கள் பொதுமக்களுக்கு பயன்படுகின்ற வேலைகளை சிறப்பாக செய்வார்கள் எழுத்துத்துறை புத்தகங்களை பாதுகாத்து கணக்கு சரிபார்த்தல் கம்ப்யூட்டர் இயக்குதல் போன்றவற்றை மிகச் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் கனி ராசி பெண்கள் எந்த வேலையையும் இவரை நம்பி ஒப்படைக்கலாம் மேற்பார்வை இவருக்கு தேவையில்லை மிக அமைதியாக மிக விரைவில் வேலையை முடிப்பதில் நிபுணர்களாக விளங்கக்கூடியவர்கள்